இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள்.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடன் சேர்ந்து யுத்தம் பண்ணுவாங்க. அப்படின்னா ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவுக்கு பின்னாடி நிற்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். அப்ப ஆட்டுக்குட்டியானவரோடு யுத்தம் பண்ணுவார்கள்.
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
ஆட்டுக்குட்டியானவரும் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமா இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
அவருடைய கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான்.
அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் சத்தமா ராமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? முத முதல்ல பரீட்சை எழுதிட்டு வந்துட்டு அடிக்கடி இமெயில் செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வந்துருச்சா, அப்பாயின்மெண்ட் வந்துருச்சா, அப்பாயின்மெண்ட் வந்துருச்சான்னு. அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுன்னா அன்னைக்கு நைட்டு தூங்கவே மாட்டாங்க. இந்த அப்பாயின்மெண்ட் தான் கர்த்தர் தர்ற ரட்சிப்பு. எப்படா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ச்சுக்கு போலாம், எப்படா ஆண்டவர் என்னோட பேசுவாரு, ஐயோ என்னை கர்த்தர் தெரிந்து கொண்டாரு, எங்க ஏரியால ஆயிரம் வீடு இருக்கு, என்னதான் தெரிந்து கொண்டார், என்னதான் பேர் சொல்லி அழைச்சார், எனக்கு தான் ராஜ்யத்தை கட்டுறாரு. இங்க பாருங்க, அப்ப அழைக்கப்பட்டவன் தெரிந்து கொள்ளப்பட்டவனா மாறுறான், தெரிந்து கொள்ளப்பட்டவன் உண்மை உள்ளவனா இருப்பான். இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, அந்த ஆபீஸ்ல ஒரு ஆள் மத்தியானம் ஒரு மணிக்கு வருவார், ஒரு ஆள் ரெண்டு மணிக்கு வருவார். அவன் காலையில் ஒன்பது மணிக்கு வந்து டேபிளில் உட்காருவான், வேலையை பார்ப்பான். அவன் எப்போ வந்தான், இவன் எப்போ வந்தான், மேனேஜர் லஞ்சம் வாங்குறாரா, ஆ தாசில்தார் பணம் வாங்குறாரா, அவன் எதையுமே பார்க்க மாட்டான். அவன் டேபிள், அவனுக்கு வர்ற வேலை அவன் செய்வான். அவன் உண்மையை பார்த்து அரசாங்கம் ஒரு நாள் அவனுக்கு கனம் பண்ணுது. அல்லேலூயா. அஞ்சாவது வரை இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஆசிரியர் இருந்து நல்ல ஆசிரியர் விருது வாங்குறாங்க. ஒரு டீச்சர் தான். ஒன்னாவதுக்கு அவங்க தான், ரெண்டாவதுக்கு அவங்க தான், மூணாவதுக்கு அவங்க தான், நாலாவதுக்கு அஞ்சு. எப்படா கவர்மெண்ட்டுக்கு தெரியும் இந்த அம்மா நல்ல டீச்சர்னு? அதை புதிய தலைமுறை கொண்டு போறான், அதை யாரோ கொண்டு போறான். அந்த அம்மா வீட்டுக்கு போறதில்லை, அந்த அம்மா அந்த பிள்ளைய கையை பிடிச்சி ஆனா எழுத வைக்குது, ஆவனா எழுத வைக்குது. இந்த உலகத்துல உண்மை இருக்கிறவனுக்கு மெடல்கள் கொடுக்கப்படுமானால், என்னை அழைத்த என் தேவன் என்னை அழைத்தார், என்னை நினைத்தார், என்னை பேர் சொன்னார், என்னை ஊழியக்காரனாக்கினார், நான் உண்மை உள்ளவனா இருக்கிறேன். அல்லேலூயா.